வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதா. செல்லூர் ராஜாவின் குற்றச்சாட்டும் திமுக பகுதிச் செயலர் நீக்கமா, மதுரையில் நிர்வாகிகளின் அதிர்ச்சி. வாங்க வீடியோ மொழியாக்கலாம். அதாவது முன்னாள் அமைச்சரான செல்லூர் ராஜா அவர்கள் குற்றம் சாட்டிய திமுக பகுதிச் செயலாளர் பொறுப்பை கட்சி தலைமை பறித்ததா. அதாவது மதுரை மாநகர பகுதியில் திமுகவில் தொடரும் கட்சி தலைமையின் ஒழுங்கு நடவடிக்கையால் தான் அக்கட்சியினரே பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்களாம். மதுரை திமுகவை ஒழுங்கு நடவடிக்கை பிரித்து பார்க்க முடியாது என்கிற அளவுக்கு தான் மு க அழகிரி காலம் முதல் தற்போது வரை கட்சி தலைமையால் நீக்கம் செய்யப்பட்டவர்களா பட்டியல் நீள்கிறதா. இவர்கள் ஒருவர் பகுதியான கட்சி தலைமையிடம் பல முறை மன்னிப்பு கடிதம் வழங்கியும் தற்போது வரை கட்சியில் சேர்க்கப்படவில்லையா. அவர்களும் மாற்றுக் கட்சிக்கு செல்லாமல் மீண்டும் அதே கட்சியில் சேர்க்கப்படுவோமா என்ற வழியில் மேல் விழி வைத்து காத்திருப்பதாக பேசப்பட்டு வருகிறதா. அதாவது மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மொத்தமுள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக அதிமுக கடந்த தேர்தலில் சரிபாதியாக வெற்றி பெற்றது. இந்த முறை கண்டிப்பாக ஒட்டுமொத்த தொகுதியுமே கைப்பற்ற வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கட்சியினருக்கு உத்தரவிட்டுள்ளாராம். கட்சியின் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டுகள் வந்தாலும் உடனடியாக அதற்காக நீ கட்சியிலிருந்து அவர்களை நீக்கப்படுவார்கள். அவர்கள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஆதரவாக இருந்தாலும் கூட கட்சி தலைமை கண்டிப்பாக கராரான நடவடிக்கை எல்லாம் எடுத்து வரும் நிலையில்தான் மு க ஸ்டாலின் உத்தரவெல்லாம் இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதன் தொடர்ச்சியாகத்தான் திமுக தலைமை கழகம் சமச்சியம் பகுதியில் பல செயலாளர் தவமணியை அவர் வகித்து வந்த பொது பரப்பும் மற்றும் அவர் விடுத்து வந்தது எல்லாமே உத்தரவிடப்பட்டதா. மேலும் மாநகர காவல்துறையான தவமணி மீது வழக்கு பதிவு செய்து அவர் கைது செய்யப்படலாம் என ஆச்சரியப்படும் என்றும் கூறப்படுகிறதா. இது குறித்து திமுகவினர் கூறுகையில், சொத்து வரி முறைகேடு விவகாரத்தில் 5 மண்டல தலைவர்களால் பதவி பறிக்கப்பட்டது. வரி விதிப்பு குழு தலைவர்கள் விஜயலட்சுமி, தகவமைப்பு குழு தலைவர் பூவேந்திரன் பதவிகளும் பறிக்கப்பட்டன. முன்னாள் மேயர் மிசா பாண்டியன் சொந்த கட்சி கவுன்சிலரையே மிரட்டியதாக சமீபத்தில் கட்சியிலிருந்தே அவர் நீக்கப்பட்டார். தற்போது வரை கட்சியில் அவரை மீண்டும் சேர்க்கப்பட வேண்டும் என்றே உண்மையாக கருதப்படுகிறதா. அதாவது மாநகராட்சி மேயர் இந்திராணி கணவர் பொன் வசந்த கூட கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதோடு சமீபத்தில் சொத்து வரி முறைகேட்டில் கைது செய்யப்பட்டார். தற்போது பகுதிச் செயலாளர் தவமணி அவரது பொறுப்பிலிருந்தே நீக்கப்படுவாராம். இதுபோன்ற சம்பவங்கள் எல்லாம் திமுக அரசில் நிகழ்வதால் மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வருவதாகவும் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி மதுரை பைபாஸ் ரோடு வேல்முருகன் குடியிருப்புகளில் நலச்சங்கம் ஒருங்கிணைப்பாளர் பழனிக்குமாரை போலீஸ் கொடுத்த புகாரில் கூட குடியிருப்போர் சங்கம் தேர்தலில் எங்களது அணியை கண்டிப்பாக எதிர்த்து மண்டிபுரம் திமுக பகுதிச் செயலாளர் தவமணியை சிலரையும் தேர்தலில் போட்டியிட செய்தார்களாம். இதனைத் தொடர்ந்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுக ஆட்சியில் யார் தவறு செய்தாலும் நாங்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஸ்டாலின் அவர்கள் அதற்கான முயற்சிகள் எல்லாம் செய்து வருகிறார். அவர் யாராக இருந்தாலும் சரி, அவர் கட்சி புள்ளியிருந்தே முழுமையாக பறிக்கப்படும் என்ற நிலைப்பாட்டில்தான் அதை பார்க்கப்படுகிறதா. மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுக கண்டிப்பாக ஆட்சியை மறுபடியும் பிடிக்க வேண்டும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு நிலைப்பாட்டில் மக்களிடம் சென்று தனது பரப்புரையை மேற்கொண்டு மக்களிடம் தனது வாக்குறுதிகளும் அள்ளி கொண்டு இருக்கிறார். இதன் மூலம்தான் வருகின்ற 2026 சட்டமன்றத்தில் யார் கண்டிப்பாக தமிழகத்தின் முதல்வர் என்ற நிலைப்பாட்டில் தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.